சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தின் பலகை இட்ட படலம் பார்க்க இருக்கிறோம். பலகை இட்ட படலம் இறைவனான சொக்கநாதர் கடும் மழையிலும் யாழிசைத்து பாடிய பாணபத்திரனை பாராட்டி பொன்னாலாகிய பலகையை பரிசளித்ததை பற்றி விளக்குகிறது. பாணபத்திரரின் இசை வழிபாடு, இறைவனார் பாணபத்திரரை சோதிக்க விரும்பியது, கடும் மழையிலும் பாணபத்திரர் இசை வழிபாடு செய்தது, இறைவனார் அவருக்கு பொன்னிலாலான பலகையை பரிசளித்தது ஆகியவை இப்படலத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. பலகையிட்ட படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். பாணபத்திரரின் வறுமையை போக்க இறைவனான சொக்கநாதர் சேரமானுக்கு திரைச்சீலையில், அதாவது திருமுகம் கொடுத்த படலத்தில் நாம் பார்த்தோம், திருமுகம் பாடல் எழுதி கொடுத்து சேரமானிடம் பொருள் பெற்று தந்தார் என்று பார்த்தோம். அதன் பின்னர் பாணபத்திரர் பகலில் வழிபாடு நடத்தியதோடு இரவிலும் திரு இரவிலும் திருக்கோவிலுக்கு சென்று இசை வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். எந்த நில நிகழ்வுகள் நடந்தாலும் திருக்கோவிலுக்கு இரவில் சென்று வழிபடுவதை பாணபத்திரர் நிறுத்தவே இல்லை. இறைவனார் பாணபத்திரரின் இசை சேவையை உலகுக்கு எடுத்துக்காட்ட விரும்பினார். எனவே ஒரு நாள் பாணபத்திரர் இரவு நேர வழிபாட்டிற்கு செல்லும் நேரத்தில் புயல் காற்று மழை வீசியது. இடி மின்னலுடன் கடுமையான மழையும் பெய்தது. பாணபத்திரரோ கடும் மழையையும் பொருட்படுத்தாது இரவு வழிபாட்டிற்கு திருக்கோவிலுக்கு சென்றார். மழையில் நனைந்ததால் குளிரால் பாணபத்திரரின் உடல் நடுங்கியது. பாணபத்திரரின் மழை, இடி, மின்னல், புயல், காற்று என எதையும் பொருட்படுத்தாது யாழினை மீட்டி பாடத் தொடங்கினார். அவரது பாடல் எலும்பினையும் உருக்கும் வண்ணம் இருந்தது. கடும் மழையிலும் விடாது முயற்சி செய்து இசை பாடிய பாணபத்திரரின் இசையினால் கவரப்பட்ட இறைவன், பாணபத்திரா, இதோ இந்த பலகை உனக்கே உரியது, இதன் மேல் நின்று பாடுக என்று வானிலே திருவாக்கு அருளினார். வானத்திலிருந்து பொன்னாலாகிய நவமணிகள் பதித்த பலகை ஒன்று பாணபத்திரரின் கையினை அடைந்தது. உடனே பாணபத்திரனும் இறைவனின் ஆணையின்படி பலகையின் மீது நின்று பாடினார். வழிபாட்டினை முடித்துக்கொண்டு அவர் பலகையுடன் வீட்டிற்கு திரும்பினார். பொழுது விடிந்ததும் இறைவனார் பாணபத்திரருக்கு பரிசளித்ததை பழகிய பற்றி அறிந்த வரகுண பாண்டியன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். அவன் பாணபத்திரருக்கும் திருக்கோவிலுக்கும் பல பொருட்களை பரிசாக கொடுத்தான். அந்நாள் முதல் பாணபத்திர திருக்கோவிலுக்கு சென்று நான்கு காலங்களிலும் பாடி மகிழ்ந்து வாழ்ந்து வந்தார். சில காலம் சென்ற பின் வரகுண பாண்டியன் சிவபேறு பெற்றான்.
இந்நிகழ்ச்சியை பரஞ்சோதி முனிவர் தனது பாடலில் எவ்வாறு கூறுகிறார் என்று பார்க்கலாம். இறை அருள் வரிசை பெற்ற பத்திரனும் ஏறு உயர்த்தவரை நாட்போதும் முறையினால் வழிபட்டு ஒழுகுவானாக முடிக்கெழுவேந்து மறைமுதல் அடிகள் வந்து வந்தனையால் வழுத்துவான் சில்பகல் கழிய நிறை பெரும் சுடரோன் திருவுரு அடைந்து நெறியினால் சிவபுரம் அடைந்தான். அதாவது இறை அருள் பெற்ற பத்திரனும் வரகுண பாண்டியனும் அளித்த வரி வரிசைகளை பெற்ற பாணபத்திரனும் இடப கொடியினை உயர்த்திய சோமகுந்தர சோமசுந்தர கடவுளை நாள் போதும் நான்கு காலங்களிலும் முறைப்படி வழிபாடு செய்து மறைமுதல் அடிகள் வந்து வேத முதல்வனாகிய சோமகுந்தர கடவுளின் திருவடிகளை வணங்கி சில பல நாட்கள் கழிய மு முறைமையினால் நிறைபெரும் சுடரோன் திருவுரு அடைந்து எங்கும் நிறைந்த பேரொளியாக இறைவனது திருவுரு திருவுருவத்தை அடைந்து சிவபுரம் அடைந்தான், அதாவது சிவலோகத்தை அடைந்தான் என்று முடிக்கிறார் பரஞ்சோதி முனிவர். இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், எத்தகைய கடும் சூழலிலும் விடாமுயற்சி செய்து செயல்கள் நேர்த்தியாக செய்பவர்களுக்கு அதற்கான பலனை கட்டாயம் இறைவன் தருவார் என்பதே ஆகும். மேலும் தெய்வத்தை நாம் உண்மையான அன்புடன் வழிபட்டால் தெய்வம் நம் பின்னே தொடர்ந்து வரும். பத்திரனுக்கு பொற்பலகை இட்ட இந்த நாற்பத்தி மூன்றாம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் நீண்ட ஆயுளும் திரண்ட செல்வமும் நோயின்மையும் கலைகளினால் கீர்த்தியும் பெறுவார் என்பது திண்ணம். இனி அடுத்த படலம் இசைவாது வென்ற படலம். திருச்சிற்றம்பலம்.